ஒருத்தவங்க மட்டும் கமெண்ட் போட்டிருந்தாங்க, டைரெக்டாக சொல்லிக் கொடுக்கவா அப்படின்னு கேட்டதுக்கு டைரெக்டாகவே சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம டைரெக்டாக ஓதும்போது குர்ஆன் கடகடான்னு ஓதுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் வந்து டைரெக்டாக படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஹிஜ்ஜு கூட்டி வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம், அதுவும் ஒரு லெவலுக்கு தான். அதுக்கப்புறமா சின்ன பசங்களுக்கும் வந்து நம்ம வந்து ஹிஜ்ஜு கூட்டி சொல்லித்தர தேவையில்ல. பார்க்கலாமா இந்த ரெண்டு லைன்? ஷூ, இது வந்து என்ன சொன்னோம்? தலைக்கீழ ஒரு ட்ரையாங்கிள் இருந்தால் ஐன்னு சொன்னோமா? ஷு இ, ஐனுக்கான அ சவுண்டு. ஷு இ, ஷு இ, she a, she a, she அ, ஷ உ, ஷ உ, ஷ உ, த கு, த கு, த கு. இது என்ன சொல்லுங்க? இதுலேயும் தலைக்கீழாக ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கா? அப்படின்னா இதுவும் வந்து ஐன் கைன் வகையை சேர்ந்தது தான். த கு, த கு. தி வா, தி வா. தாக்கு அப்புறம் இருக்கிற தா, தி அப்படின்னு சொல்லணும். தி வா. து கை, து கை, து கை. இது என்ன சொன்னோம்? ஹ ஹெவியாக சொன்னோம் இல்லையா? ஹ who me, who me, who me. He மு, he மு, he மு. ஹ ம, ஹ ம, ஹ ம. இது என்னது? உர்ஃபே முஸ்தாலியா தடிமனாக ஓதப்பட வேண்டிய ஒன்று இல்லையா? காஃபு, இந்த இரண்டு புள்ளி வச்ச காஃபு. ஷார்ட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, அதனால தான் சொல்கிறேன். அதனால் இது வந்து தடிமனாக ஆகும். க இக் அந்த சவுண்டு வரணும்னு சொன்னேன் இல்லையா? க ல, க ல, க ல. கி லு, கி லு, கி லு. கு லி, குலி, குலி. இது வந்து நார்மல் காஃப், கேஃப்லாம் சொல்ல தேவையில்ல. காஃப். கு ஃபி, குஃபி, குஃபி. கி து, கி து, கி து. ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. இதில் இன்னும் ஒரு இவ்வளோ தான், ஒரு ஆறு ஏழு லைன் தான். நெக்ஸ்ட் பேஜில் ஒரு ஆறு ஏழு லைன், அதுக்கப்புறமா மூன்று மூன்று வார்த்தைகள் சேர்த்து ஓதுற மாதிரி இன்ஷால்லா அதுவும் வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து அப்லோட் பண்ணிடலாம்.